வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். மீண்டும் அதிமுகவில் ஓபிஎஸ் அதிரடி திருப்பம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது கூட இருக்க பெல் ஐக்கானும் ஆல்ல கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகளும் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ் அவர்கள் இணைக்கக்கூடிய ஒரு சில முடிவுகளையும் முயற்சிகளையும் தற்பொழுது ஓபிஎஸ் சார்பாக பாஜகவும் எடுக்கிறதாம். என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய புள்ளிகளும் அதை தான் சொல்கிறார்களாம். இதனால் ஓபிஎஸ் அவர்களும் தங்களுடைய கூட்டணியில் இருந்தால் பெரும் விதத்தில் பலமாக அமையும் என்ற பேச்சுக்களும் அதிமுகவில் அதிகமாக ஒலிக்க ஆரம்பித்து இருக்கிறது. இந்த ஒரு நிலையில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி இதற்கான முடிவுகளை எப்படி எடுக்கிறார், மேலும் இதனை எப்படி ஓபிஎஸ் கையாளப் போகிறார் என்ற பேச்சுக்களும் ஒரு பக்கம் ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது அதிமுக ஒன்று சேர நான் ரெடி என்று ஓபிஎஸ் அவர்கள் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். ஆனால் டிடிவி தினகரனும் அவரின் அருமை அண்ணன் இபிஎஸ் ரெடியா என்று அவர் கேள்வியும் எழுப்பியுள்ளார். ஆனால் ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்க வாய்ப்பே இல்லை என இபிஎஸ் கூறி வருகிறார். ஒருவேளை டிடிவி தினகரன் இபிஎஸ் உடன் பேசி ஒப்புதல் வாங்கினால் அதிமுக கூட்டணியில் ஓபிஎஸ்ஐ இணையலாம் என விமர்சனங்களும் ஒரு பக்கம் கூறுகின்றன. மேலும் இபிஎஸ் ஓபிஎஸ் மீண்டும் இணைவது சாத்தியமா? அப்படி இணைந்தால் பெருமிதத்தில் வெற்றி அடைவார்களா? மிகப்பெரிய அளவில் மாறுதல் நடைபெறுமா? அதிமுகவின் தலைமைக்குள் என்ன நடக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்புகளும் ஒரு பக்கம் அதிகரிக்க ஆரம்பித்து இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களுக்கு வேறு வழியே இல்லை. அதிமுகவில் இணைந்தால் மட்டுமே அவருக்கான ஆதரவு, அங்கீகாரம், செல்வாக்கு கிடைக்கும். இல்லாவிட்டால் அவர் தனித்து விடப்பட்டக்கூடிய ஒரு அரசியல் அனாதையாகவே மாறிவிடுகிறாரா அப்படின்ற பேச்சுக்களும் ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்தில் ஒலிக்க ஆரம்பித்து விட்டது. ஏனென்றால் திமுக அல்லது தவெகவில் ஓபிஎஸ் சேரலாம் என பேசப்பட்ட நிலைமையில் இன்று மீண்டும் அதிமுகவில் சேர ரெடி என கூறி அந்தர்பல்ட்டியும் அடித்திருக்கிறார். இதற்கு ஒரே நேரத்தில் திமுக, தவெக என இரு கட்சிகளிடமும் பேச்சுவார்த்தை நடத்திய கூட்டணி கைகூடாமல் போனதற்கு காரணம் என்கின்றனர். அத்துடன் அவரது ஆதரவாளர்களும் திமுகவுக்கு சிதறுவதால் தற்பொழுது அரசியல் களத்தில் தனிமரமாக நிற்கிறார் ஓபிஎஸ் என அரசியல் விமர்சகர்களும் ஒரு பக்கம் கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். இதனால் ஓபிஎஸ்க்கு கடைசி வாய்ப்பு அதிமுகவில் இணைவது மட்டுமே என்பதுதான், வேறு எந்த ஒரு வழியும் இல்லை அவருக்கு என்பது இதன் மூலமாக தெரிகிறது. அதனால் அடுத்து அவர் என்ன செயல் பண்ண போகிறார், என்ன மாதிரியான முடிவுகள் என்பதனை நம்ம பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரிய வரும். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.